அக்கௌண்டிங் பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமானது இரட்டை பதிவு, டைம் மேனேஜ்மெண்ட், அதே மாதிரி டேட். இதை நல்லா சரியாக விளங்கிட்டீங்கன்னா எப்படி செய்யணும்னு அதுக்கேற்ற மாதிரி செஞ்சு போயிடலாம். இல்லை குயிக்காக செஞ்சுட்டு போகலாம், பாஸும் பண்ணலாம், நல்ல ரிசல்ட்ஸும் எடுக்கலாம். சரியா? நினைக்கிறேன் உங்களுக்கு பதினாறு சுகர் ஸ்கூல் தொடங்குறதுன்னா நினைக்கிறேன் தொடங்கிடுவாங்களா இருக்கும். பதினாறு பதினாறு ஸ்கூல் தொடங்குனா தொடங்க வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது தானே. அந்த டைமில் இது வரைக்கும் ஸ்கூல் என்னென்ன படிச்சு கொடுப்போம்னா படிச்சு கொள்ளுங்க. அப்போ அதை படிச்சுக்கிட்டிங்கன்னா அதை தொடங்கி ஒன் வீக் டூ வீக்கில் எனக்கு எக்ஸாம் வைப்பாங்க இருக்கும். நினைக்கிறேன். சொன்னாங்களா ஏதாச்சும் எக்ஸாம் பற்றி?
ஜனவரி.
ஜனவரி. சரி, இப்போ நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சரி ரெண்டு வீக் இருக்கும். ரெண்டு வீக் மூணாவது வீக்கில் என்ன செஞ்சாங்க, எக்ஸாம் வச்சுருவாங்க. அப்போ எக்ஸாம் வச்சாங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் நினைக்கிறேன் நாலாம் பாடத்து வரைக்கும் வரும்னு நினைக்கிறேன். நாலாம் பாடம் உங்களுக்கு தெரியும், முதன்மை ஐடி படிச்சிருக்கீங்க, ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா?
இல்லை.
ஸ்டார்ட் பண்ணல. அப்போ ஸ்டார்ட் பண்ணினாங்கன்னா கண்டிப்பாக ரெண்டு வீக் இருக்கு தானே, முடிச்சு இருக்கும். ஏன்னா அதெல்லாம் பெரிய ஒரு பாடம். கிளியராக விளங்கினா மட்டும் நல்லா ஸ்கோர் பண்ணலாம், விளங்காட்டி ஒன்றுமே செய்ய முடியாது. ஏன்னா உன்னோட ஒன்று தொடர்புபட்டு தொடர்புபட்டு போகக்கூடியதாக காணப்படும். சரியா? நம்ம கணக்கீடு சமன்பாடில் நான் என்ன சொன்னேன்னா திரும்பவும் சொல்கிறேன், எடிங்க வாசிங்க. எடிங்க வாசிச்ச பிறகு அந்த கொடுத்துருக்கான செம்மையாக்கும் அதை பார்க்காதீங்க, டிரெக்டாக போங்க. உங்களோட கேள்விக்கு என்ன வேண்டப்படுன்னு போங்க. ஸோ அப்போ அந்த வேண்டப்படுறது போய் பாருங்க என்ன கேட்குறாங்கன்னு. ஒன்றாவது கேள்வியை பார்த்தீங்கன்னா ஒன்று தொடக்கம் பத்து வரையான கொடுக்கல் வாங்கினது விவரிக்க சொல்லியிருக்கிறாங்க. அவங்க சார்ட் கொடுத்துருக்காங்க. என்னது? இலக்கம், தளபாடம், சரக்கிருப்பு, வியாபார வருமதிகள், காசு, உரிமையாண்மை, கடன் கொடுன்னு கொடுத்துருக்காங்க. சரி, அப்போ அந்த சார்ட்டை நம்ம கிரியேட் பண்ண போகிறோம். அடுத்து ரெண்டாவது கேள்வி கேட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதத்திற்கான வருமான கூற்றினை தயாரிக்க. அப்படின்னா வந்து ஜனவரி மாதத்துக்கான வருமான கூற்று. அப்போ இந்த கேள்வி ஃபுல்லாகவே நம்ம என்ன செய்யணும்னா மாதத்துக்கான வருமான கூற்று தான் செய்ய போகிறோம். கிளியர் ஞாபகம் வச்சுக்கணும். அப்படி மாதம்னு மென்ஷன் பண்ணாட்டி மாத்திரம் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா வருடத்துக்கான வருமான கூற்று செய்ய போகிறோம். ஒரு மிக இலகுவான ஒரு பட பாடப்பரப்பாக தான் காணப்பட போகுதுன்னா இந்த கணக்கீடு சமன்பாடு. ஸோ பெஸ்ட்டாக நான் போட்டு போடுறேன். மூணு செய்வு நீக்கி என்ன செய்ய போறேன்னா அவ்வளோ கேள்வியும் நான் செய்ய போகிறேன். ஓகேவா? ஸோ இது ரொம்ப முக்கியம், மூணு செய்வு நீக்கி செய்கிறதுக்கு. அப்போ ஒன்றா பார்த்தீங்கன்னா சார்ட்டை நம்ம பிரிக்க போகிறோம். சொத்து சமம், பொறுப்பு சாக, உரிமையாண்மை. அதில் பாருங்கள், தளபாடம், சரக்கிருப்பு, வியாபார வருமதிகள், காசு, உரிமையாண்மை. அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா கடன் கொடுமை. சரி, அடுத்து என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா ஜனவரி மாதத்திற்கான வருமான கூற்று கேட்டிருக்காங்க. ஜனவரி மாதத்திற்கான வருமான கூற்று கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ வருமான கூற்று நான் மற்ற முறையில் தான் செய்ய போகிறேன். அந்த ஈஸியான முறையில் நான் செய்யலை. எதில் செய்யறதுன்னா வருமான செலவுகள் இருக்குது, அதை போட்டு நான் செய்யலை, மற்ற முறையில் நான் செஞ்சுட்டு போகிறேன். ஏன் அதுதான் ரொம்ப முக்கியம். சரியா? பாருங்கள், இதில் என்னென்ன எழுத போகிறோம்னா இதுக்கு மேலே எடிங் எதுவுமே இல்லை. ஓகேவா? இந்த கணக்கீடு சமன்பாடுக்கு மேலே எது எந்த எடிங்கும் இல்லை, நம்பர் மட்டும் போடுங்க ஒன்றாவது கேள்வின்னு. ஸோ இதில் வந்து இலக்கம், அடுத்து என்ன வரப்போறோம்னா சொத்துக்கள், அடுத்து உரிமையாண்மை, அடுத்த என்ன வரப்போகுது? பொறுப்பு. சரி, அப்போ ஒன்றா என்ன சொல்லியிருக்காங்க? தளபாட உபகரணம் சொல்லியிருக்காங்க. தளபாட உபகரணம். அடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா இருப்பு, இருப்பு, சரக்கு இருப்பு, தொக்கெல்லாம் ஒன்று தான். சரியா? அடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா வருமதி, வியாபார வருமதி, வியாபார வருமதிகள். அடுத்து காசு. சரி, இதோட முடிஞ்சு. இந்த வருமான கூட்டை பொறுத்த வரைக்கும் இதே என்ன செஞ்சு கொள்ளுங்கன்னா எழுதி கொள்ளும். இதுக்கு மேலே எடிங் போடணும் கண்டிப்பாக. யாரும் யாருடைய நிறுவனம் அது வந்து மாதத்துக்கு கேட்குறாங்களோ வருடத்துக்கு கேட்குறாங்க ரொம்ப முக்கியம். அப்போ இது பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு கேட்குறாங்க. யார்கிட்ட கணக்குன்னு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க
சரி.
செய்வன் வியாபாரத்தினுடைய மாதத்திற்கான வருமானம் கூட்டு. அப்போ எடிங் போட போகிறேன், எடிங் போட. சரியா? முடிவடைந்த மாதத்திற்கான வருமான கூட்டு. சரியா? இப்போ இது என்ன இது விருப்பமாக இருந்தால் எழுதி கொள்ளுங்க. என்னது? ரூபா, ரூபா விபரம். அடுத்து என்ன செய்ய போறீங்கன்னா இதில் எடிங் எழுத போறீங்க. ஃபஸ்ட்டாக விற்பனை. விற்பனை தான் ஷார்ட்டாக எழுதி போய் பழகி கொடுங்க. ஓகேவா? விற்பனை விற்பனை ஃபுல்லாக கொடுத்தல வீணா ஸ்லாஸ்ன்னு போட்டு நான் ஏன்னா போட்டு விட்டீங்கன்னா விற்பனை. அடுத்து என்ன செய்ய போறீங்கன்னா உட்திரும்பல கழிக்க போறீங்க. கொஞ்சம் இடத்த விட்டுட்டு உட்திரும்பல கழிக்க போறீங்க. உட்திருப்பம். அடுத்து என்ன செய்ய போகிறோம்னா ஆரம்ப இருப்பு கூட்ட போகிறோம். ஆரம்ப இருப்பு. அதில் பார்த்தீங்கன்னா கொள்வனவு கூட்ட போகிறோம். அதில் எதை கூட்ட போகிறோம், அதில் எதை கழிக்க போகிறோம்னா பொருள் பற்று இருந்தால் கழிக்க போகிறோம், பொருள் பற்ற கழிக்க போகிறோம். அடுத்து என்ன செய்ய போகிறோம்னா இறுதி இருப்பு கழிக்க போகிறோம். இறுதி இருப்பை கழிக்க போகிறோம். இந்த கொள்வனவுல இருந்து என்னது வெளித்திரும்பில் இருந்தால் வெளித்திரும்பல நம்ம கழிப்போம். இதெல்லாம் கழிச்சு வரதுக்கு கழிச்சு கண்டுபிடிக்கிற விடைக்கு நம்ம என்ன சொல்கிறோம்? விற்பனை கிரயம் கண்டுபிடிக்க போகிறோம். விற்பனை கிரயம் ஒரு பேர் சொல்லுவோம். இந்த விற்பனை கிரயத்தை என்ன செய்ய போகிறோம்? கழிக்க போகிறோம். எது எது கழிக்க போகிறோம்னா விற்பனையிலிருந்து விற்பனையிலிருந்து உத்திருப்பத்தை கழிச்சிட்டு வார அமௌண்ட்டு நம்ம என்ன செய்ய போகிறோம்னா அந்த விற்பனை கிரயத்தை கழிக்க போகிறோம். விற்பனை கிரயம். அடுத்து கீழே பார்த்தீங்கன்னா மொத்த லாபம் வரப்போகுது. மொத்த லாபம். சரி, அது கீழே என்ன செய்ய போறீங்க? கூட்ட போகிறீங்க. எதை கூட்ட போகிறோம்னா ஏனைய வருமானங்கள் கூட்ட போகிறோம். ஏனைய வருமானங்கள் கூட்ட போகிறோம், கழிக்க போகிறோம் செலவுகள். சரியா? அப்போ இந்த செலவுகள் பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன போக போக பார்த்தீங்கன்னா செலவு நிறைய வகையாக பிரிப்போம். சரியா? நிலை நிர்வாக செலவு, நிதி செலவு, அது இனியே தேவைப்படாது. நீ எந்த கணக்கு செஞ்சாலும் டிரெக்டாக பொதுவாக செலவுகள்னு போட்டு அவ்வளோ செலவையும் ஒன்றாவே பதிவு செஞ்சுட்டு போயிடலாம். ஓகேவா? இந்த கேள்வி செய்கிறீங்கன்னா அதுக்கு பக்கத்துலேயே இந்த வருமானம் கூட்டம் அடிச்சு கொள்ளுங்க. மாறி மாறி அடிச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எது என் எதுக்கு என்ன சார்ட் வரும்னு தெரியும் போயிடும்.
மற்ற மற்றபடி
அது வேணுமா?
ஆ இல்லை இல்லை, அதில் தான் நான் செஞ்சுருக்கேன்.
அது வேணுமா? அதுதான் செஞ்சீங்க. ஓகே, நீ பெரும்பாலும் ரெண்டுலேயும் செய்யுங்க. இதில் வேணுமா போய்க்கிறேன். ஆன்சர் ஒன்றா தானே வரும், சரியாக தானே வரப்போகுது. அந்த ஆன்சரை பார்த்துக்கொள்ளுங்க. ஓகேவா? நான் சொல்லும் சொல்லும்போது பார்த்து செக் பண்ணிக்கொள்ளுங்க, சரியாக இல்லையா ஆன்சர்.
சரியா? பாருங்கள், சேரமான வணிகத்தின் முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் உள்ளவாறான நிதி நிலைமை கூற்றில் உருப்படி, அதாவது நிதி நிலைமை கூற்றில் எடுக்கப்பட்டு மீதிகள் கொடுத்துருக்காங்க. இந்த மீதிகள் நம்ம என்ன செய்யணும், அவங்க கேட்டாலும் கேட்க இந்த இடத்துல பதிவு செய்து கொள்ளணும். ஏன்னா சம்டைம் என்ன கே எதுக்கு புள்ளிகள் கொடுப்பாங்க, இங்கே கடைசியாக காணப்படுகின்ற இறுதியாக கண்டுபிடிக்கப்படுகின்ற மீதிக்கு என்ன செய்வாங்கன்னா புள்ளிகள் கொடுப்பாங்க. அப்போ ஒன்றா பார்த்தீங்கன்னா தளபாடம் சொல்கிறாங்க, எவ்வளோ சொல்கிறாங்க, நூற்றி இருபது ப்ளஸ் பண்ணல, நூற்றி இருபது இங்கே மீதிகள் மட்டும் போடுறேன். சரியா? மீதி ஒரு டவுட்டாக இருந்தால் அதையும் ப்ளஸ் பண்ணிக்கிறேன். தளபாடம் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது. சரக்கு இருப்பு சொல்கிறாங்க எவ்வளோ, சரக்கு இருப்பு வந்து எழுபது சொல்கிறாங்க. அடுத்து வியாபார வருமதி எவ்வளோ சொல்கிறாங்க, பத்து சொல்கிறாங்க. வியாபார வருமதி எவ்வளோ சொல்கிறாங்க, பத்து. அடுத்து காசு சொல்கிறாங்க முப்பது, ப்ளஸ் காசு முப்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா மொத்த மொத்தமாக சொல்லியிருக்காங்க. மொத்தம்னா இந்த சொத்தினுடைய மொத்தத்தை கொடுத்துருக்காங்க. வேணா கூட்டி பாருங்க, நூற்றி இருபது, எழுபது, நூற்றி தொண்ணூறு, இருநூறு, இருநூற்றி முப்பது. இது அவ்வளோத்தையும் கூட்டினா இருநூற்றி முப்பது வரை சொல்லியிருக்காங்க. அடுத்து உரிமையாண்மை சொல்லியிருக்காங்க நூற்றி எண்பது. அடுத்து பொறுப்பு கொடுத்துருக்காங்க எவ்வளோ, ஐம்பது. இந்த நூற்றி எண்பதையும் ஐம்பதையும் கூட்டினீங்கன்னா எவ்வளோ வரப்போகுதுன்னா இருநூற்றி முப்பது வந்து வரப்போகுது. இத்தனை ஒன்றாவது இன்ஃபர்மேஷன். அந்த மொத்தத்தை வந்து பதிவு செய்யக்கூடாது. அடுத்து பாருங்க, கீழே சொல்லியிருக்காங்க மேலே டேட் வந்து பிழைச்சிருக்கு. ஓகேவா? கீழே ஜனவரி மாதம் வந்திருக்கு, மேலே டேட் பிழைச்சிருக்குது. ஸோ கீழே பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி மாதத்தில் இடம்பெற்ற கொடுக்கல் வாங்கல் நிகழ்வுகளும் வருமாறு. அப்போ ஜனவரி மாதத்தில் இடம்பெற்ற கொடுக்கல் வாங்கல் மாதத்தை வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ ஒரு மாதத்துக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னா இந்த இன்ஃபர்மேஷன் அவ்வளோத்தையும் பதிவு செய்ய போகிறோம். அப்போ ஒன்றா பாருங்க, நாலு ஒன்று, அதாவது ஜனவரி நாலு சொல்லியிருக்காங்க, நாற்பதாயிரம் பொருட்கள் காசிற்கு விற்கப்பட்டது. இப்பொருட்களின் விற்பனை கிரயம் முப்பதாயிரம் ஆகும். அதாவது முப்பதாயிரம் கிரயமான இருப்புகள் வந்து எவ்வளவுக்கு நம்ம விற்பனை செஞ்சிருக்கோம், நாற்பதாயிரத்துக்கு விற்பனை செஞ்சிருக்கோம்னா முப்பதாயிரம் கிரயமான இருப்பு வந்து கண்டிப்பாக நிறுவனத்தை விட்டு வெளியே போயிருக்கும். கண்டிப்பாக நம்ம என்ன செய்யணும், இருப்பு வந்து குறைக்கப்படும். முப்பதாயிரம் கிரயமான இருப்பு குறைப்பதோடு காசு நிறுவனத்துக்கு வந்திருக்கும். அப்போ எவ்வளோ பெருமதியான காசு வந்திருக்கும், நாற்பதாயிரம் பெருமதியான காசு நிறுவனத்துக்கு வந்திருக்கும். அப்போ காசு அதிகரிச்சிருக்கும், நாற்பதாயிரத்தில் அதிகரிச்சிருக்கும். முப்பதாயிரம் பெருமதியானது வந்து நாற்பதாயிரத்துக்கு விற்பனை செஞ்சோம்னா நிறுவனத்துக்கு எவ்வளோ லாபம் கிடைக்க போகுது, பத்தாயிரம் பதி நிறுவனத்துக்கு லாபம் கிடைக்க போகுது. சரியா? அப்படி நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இந்த வருமான கூட்டு செய்யும் போது மொத்தமாக எவ்வளோத்துக்கு நம்ம விற்பனை செய்கிறோமோ, என்னது எவ்வளோத்துக்கு விற்பனை செய்கிறோம் மொத்தமாக அந்த மொத்த விற்பனை மட்டும் இந்த இடத்துல பதிவு செய்யப்படும் எவ்வளோ, நாற்பதாயிரம் ப்ளஸ். ஏன் இந்த இடத்துல நான் பதிவு செய்யலைன்னா நிறைய விற்பனைகள் வரும். சரியா? இந்த இடத்துல பதிவு செஞ்சால் கூட பதிவு செஞ்சு வரும் தானே, அதனால இந்த இடத்துல பதிவு செஞ்சு மொத்தத்தை மட்டும் என்னது மாற்ற போகிறேன். சரியா? அப்போ ஒன்றா கிளியர் தானே? அடுத்து என்ன சொல்கிறாங்க பாருங்க, ரெண்டாவது ஜனவரி எட்டுல முப்பத்தையாயிரம் மீள் விற்பனை பொருட்கள் கடனுக்கு கொள்வன செய்யப்பட்டன. அப்போ கிளியராக கிளியராக ஞாபகம் வச்சுக்கோங்க. என்ன சொல்றாங்கன்னா மீள் விற்பனை நோக்கத்துக்காக, என்னது மீள் விற்பனை நோக்கத்துக்காக கடனுக்கு கொள்வன செய்யப்பட்ட இருப்புகள் எவ்வளவு சொல்றாங்க, முப்பத்தையாயிரம். காசு கொள்வனவாக இருக்கலாம், கடன் கொள்வனவாக இருக்கலாம். கொள்வனம் செஞ்ச இருப்பு என்ன செய்யப்போது, நிறுவனத்துக்கு வரப்போகுது. சரியா? அப்போ இருப்பு நிறுவனத்துக்கு வந்தால் நிறுவனத்தில் இருப்பு என்ன செய்யப்போது, அதிகரிக்க போகுது. எவ்வளோ அதிகரிக்க போகுது, முப்பத்தி ஐயாயிரத்தால் அதிகரிக்க போகுது. இந்த இருப்பை பார்த்தீங்கன்னா நம்ம காசுக்கு நம்ம வாங்கலை, கடனுக்கு தான் வாங்கியிருக்கோம். அடுத்த மாதம் இல்லாட்டி அதுக்கு அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா காசை செலுத்தக்கூடியதாக காணப்படும். அவ்வாறு செலுத்தக்கூடியதாக காணப்பட்டால் அது என்ன இருக்கும், நிறுவனத்துக்கு ஒரு பொறுப்பாக காணப்படும். பொறுப்பு அதிகரிச்சிருக்கும், முப்பத்தி ஐயாயிரத்தால் அதிகரிச்சிருக்கும். சரியா? ஏன்னா பதிவு செஞ்சதோடு நம்ம என்ன செய்யணும்னா இந்த வருமான கோட்டில் வந்து இது கொள்வனம் தானே, அப்போ கொள்வனம் நம்ம என்ன செஞ்சு கொள்ளணும், முப்பத்தி அஞ்சை கூட்டிக் கொள்ளணும்.
இந்த இடத்துல பதிவு செய்யறதோட இந்த இடத்துல பதிவு செஞ்சுட்டு போயிருக்கீங்கன்னா இதையும் ஃபுல்லாக செஞ்சுட்டு த மறுப்பு ஃபுல்லாக வாசிக்க வேண்டி வரும் இந்த இது செய்வதற்காக. அடுத்து மூணாவது சொல்கிறாங்க, ஜனவரி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒன்று எட்டில் கொள்வனவு செய்யப்பட்ட பொருட்களின் ஐயாயிரம் பெறுமதியான விநியோக விநியோகத்திற்கு திருப்பி அனுப்பப்பட்டது. அது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த முப்பத்தி ஐயாயிரம் பெறுமதியான இருப்பு நம்ம கடன் தானே கொள்வனவு செஞ்சோம். கடனுக்கு கொள்வனவு செய்ய வந்து ஏதோ ஒரு பிரச்சனை காரணமாக, இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வீட்டில் கடை போடுறீங்க, வீட்டில் கடை போடும்போது வாங்கிட்டு வரீங்க, அது பிஸ்கட் பாக்கெட் வாங்கிட்டு வரீங்களே, பிஸ்கட் பாக்கெட் முப்பத்தஞ்சு பிஸ்கட் பாக்கெட் வாங்கிட்டு வரீங்க, வாங்கிட்டு வந்து பார்க்குறீங்க, கடையில் வச்சுட்டீங்க. அடுத்து செக் பண்ணி பா டேட்டை செக் பண்ணி பார்ப்பீங்க. டேட்டை செக் பண்ணி பார்க்கும்போது அஞ்சு பிஸ்கட் பாக்கெட்டுக்கான டேட் வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ அதை ரிட்டர்ன் பண்ணுவீங்களா, நீங்கள் அப்படி வச்சிருப்பீங்களா?
ரிட்டர்ன்.
ரிட்டர்ன் பண்ண போகிறோம். அப்போ ரிட்டர்ன் பண்ணும்போது நிறுவனத்தில் இருப்பு குறையுமா கூடுமா? குறைவடைய போகுது. ஸோ டிரெக்டாக நம்ம என்ன செய்யணும், குறைக்க போகிறோம். மூணாவதுல ஐயாயிரம் கிரயமான இருப்பு குறைவடைய போகுது. சரி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு எவ்வளோ எவ்வளோ நம்ம காசாக செலுத்துறது, முப்பத்தாயிரம் காசை செலுத்துருக்கிறேன். இதில் நம்ம ஐயாயிரம் ரிட்டர்ன் பண்ணிட்டோம். இப்போ ஐயாயிரம் ரிட்டர்ன் பண்ணோம்னா இப்போ நீங்கள் முப்பத்தையாயிரம் காசாக கொடுப்பீங்களா, இல்லாட்டி ஐயாயிரத்தை கழிச்சிட்டு பேலன்ஸ் கொடுப்பீங்களா?
பேலன்ஸ்.
ஐயாயிரத்தை கழிச்சு என்ன செய்ய போகிறோம், பேலன்ஸை கொடுக்க போகிறோம். எவ்வளோ? முப்பதாயிரத்தை கொடுக்க போகிறோம். ஸோ இதில் சாரி ஐயாயிரத்தை வந்து கழிச்சிடும். ஐயாயிரத்தை கழிச்சிட்டு பேலன்ஸ் வந்து நம்ம காசாக கொடுக்கக்கூடியதாக காணப்படும். ஸோ அப்போ இதில் பாருங்கள், ஐயாயிரம் பார்த்தீங்கன்னா வெளி திருப்பமாக இருக்கும். அப்போ இந்த வெளி திருப்பம் பார்த்தீங்கன்னா கொள்வனவு வந்து கழிக்கக்கூடியதாக காணப்படும். இந்த இதில் போடும் வெளி திருப்பம் ஐயாயிரத்து வந்து கழிக்க போகிறோம். வெளி திருப்பம் ஐயாயிரத்து வந்து கழிக்கக்கூடியதாக காணப்படும். அடுத்து சொல்கிறாங்கன்னா நாலாவது பாருங்க, ஒன்று பத்து அதாவது ஜனவரி பத்துல ரூபாய் நாற்பதாயிரம் கிரயமான பண்டங்கள் கிரயத்துடன் இருபத்தைந்து வீதம் லாபம் கூட்டி கடனுக்கு விற்கப்பட்டது. அப்போ என்ன சொல்றாங்கன்னா நாற்பதாயிரம் கிரயமான இருப்பு. அப்போ இருப்புண்ட கிரயம் மட்டும் சொல்லியிருக்காங்க எவ்வளோ? நாற்பதாயிரம். ஸோ அப்போ நாற்பதாயிரம் கிரயமான இருப்பு என்ன செஞ்சிருக்காங்கன்னா இருபத்தைந்து வீதம், அதாவது நாற்பதாயிரம் பெருமை இருப்பு காணப்படுது. ப்ளஸ் அதோட என்ன செஞ்சிருக்காங்கன்னா இருபத்தஞ்சு வீதம் லாபத்தை கூட்டியிருக்காங்க. கூட்டி என்ன செஞ்சிருக்காங்கன்னா கடனுக்கு விற்பனை செஞ்சிருக்காங்களா. இந்த கடனுக்கு விற்பனை செய்ய நமக்கு தெரியாது, இந்த இருபத்தஞ்சு வீத லாபமும் தெரியாது. ஆனால் நமக்கு என்ன தெரியும், இருப்புண்ட கிரயம் தெரியும். அப்போ நாற்பதாயிரம் கிரயமான இருப்பு கண்டிப்பாக நிறுவனத்தில் குறைவடைஞ்சிருக்கும். நீ காசுக்கு விற்பனை செஞ்சாலும் கடனுக்கு விற்பனை செஞ்சாலும் இருப்பு கண்டிப்பாக குறைவடைஞ்சிருக்கும் நிறுவனத்திலிருந்து. இப்போ லாபத்தை கண்டுபிடிக்கணும். அப்போ லாபத்தை கண்டுபிடிக்க என்ன செய்ய போறீங்க, நாற்பதாயிரத்துக்கு இருபத்தஞ்சு வீதம் கூட கண்டுபிடிக்க போறீங்க. எப்படி கண்டுபிடிக்க போறீங்க? நாற்பதாயிரம் தர நூறு இன்மை இருபத்தைந்து போட்டு கண்டுபிடிக்க போறோம். ஸோ கண்டுபிடிச்ச எவ்வளோ இருப்பது பார்த்தீங்கன்னா எவ்வளோ வரப்போகுது? பத்தாயிரம் வரப்போகுது. ஸோ பத்தாயிரம் பார்த்தீங்கன்னா லாபமாக இருக்கும். ஸோ பாருங்க, மொத்தம் நாற்பதாயிரம் ப்ளஸ் பத்தாயிரத்தை கூட்ட போகிறீங்க. கூட்டின மொத்தம் எவ்வளோக்கு விற்பனை செஞ்சிருப்பீங்க? ஐம்பதாயிரத்துக்கு விற்பனை செஞ்சிருப்பீங்க. சரி, அப்போ ஐம்பதாயிரத்துக்கு விற்பனை செஞ்சிருந்தா கடன் பட்டோர் அதிகரிச்சிருப்பாரு, ஐம்பதாயிரத்துல கடன் பட்டோர் அதிகரிச்சிருப்பாரு. ஸோ நாற்பதாயிரம் கிரயமானது வந்து ஐம்பதாயிரத்துக்கு நம்ம விற்பனை செஞ்சிருந்தோம்னா நிறுவனத்துக்கு லாபம் கிடைச்சிருக்கும். எவ்வளோ லாபம் கிடைச்சிருக்கும்னா பத்தாயிரம் வந்து லாபம் கிடைச்சிருக்கும். இதில் என்ன செய்ய போறீங்க? இது ஒரு நிறுவனத்துக்கு விற்பனை, காசு விற்பனையாக இருக்கலாம், கடன் விற்பனையாக இருக்கலாம். இந்த இதில் பாருங்க, இந்த வருமான கூட்டல், மாதத்துக்கான வருமான கூட்டில் விற்பனை ஒன்று இருக்குது. அப்போ அந்த விற்பனையில் நம்ம என்ன செய்ய போறோம்னா விற்பனை மொத்த பெருமையை கூட்ட போகிறோம். ஸோ மொத்த பெருமதி எவ்வளோ? ஐம்பதாயிரத்துக்கு நம்ம விற்பனை செஞ்சிருக்கோம். அந்த ஐம்பதாயிரத்துக்கு என்ன செய்ய போகிறோம்? கூட்ட போகிறோம். ஓகேவா? பதிவு செஞ்சீங்களா அந்த மாதிரி?
சரி, அடுத்து பாருங்க, அஞ்சாவது சொல்றாங்க, கடன் பட்டோரிடமிருந்து ரூபாய் ஒன்பதாயிரம் காசோலை பெறப்பட்டது. மேலும் ரூபாய் ஆயிரம் அறவிட முடியாத கடனாக பதிவளிக்கப்பட்டது. சரி, அப்ப இதில் பாருங்க என்ன சொல்றாங்கன்னா, அஞ்-, ஐந்தாவதுல ஒன்பதாயிரம் காசு பெற்றுட்டோம். அப்ப காசை நம்ம எவ்வளவு வாங்கியிருப்போம்? ஒன்பதாயிரம் காசு கண்டிப்பா நிறுவனத்துக்கு வந்திருக்கும். ஸோ அப்போ காசு கண்டிப்பா நிறுவனத்துக்கு எவ்வளவு அதிகரிச்சிருக்கும்னா ஒன்பதாயிரம் பெறுமதியான காசு நிறுவனத்துக்கு அதிகரிச்சிருக்கும். சரியா? ஒன்பதாயிரம் பெறுமதியான காசு அதிகரிச்சிருக்கும். இதுல எவ்வளவு அறவிட முடியாத கடன் சொல்றாங்க? ஆயிரம் வந்து அறவிட முடியாத கடன் சொல்றாங்க. ஆயிரம் வந்து அறவிட முடியாத கடன்னா அறவிட முடியாத கடன் நிறுவனத்துக்கு வருமானமா செலவா? அறவிட முடியாத கடன் நிறுவனத்துக்கு ஒரு செலவாக காணப்படும். கண்டிப்பா செலவுனா செலவு அதிகரிச்ச லாபம் என்ன செய்ய போகுது? குறைவடைய போகுது. இப்போ உரிமையாண்மை நம்ம குறைச்சிருப்போம். எவ்வளவு குறைச்சிருக்கோம்னா ஆயிரத்தை குறைச்சிருப்போம். இப்போ நமக்கு ஒரு டவுட்டா இருக்கும், இந்த வியாபார வருமதியில வந்து ஒன்பதாயிரம் குறையுமா இல்லாட்டி ஆயிரம் குறையுமா இல்லாட்டி பத்தாயிரம் குறையுமா ஒரு டவுட்டா இருக்கும். ஸோ அப்போ இதுல க-, வியாபார வருமதியில கடன் பட்டோல் எவ்வளவு குறைக்க போறோம்? பத்தாயிரத்தை குறைக்க போறோம். காரணம் வந்து இந்த ஒன்பதாயிரம் காசாக கொடுத்துருப்பாரு. அப்போ காசு ஒன்பதாயிரம் குறைவடைஞ்சிருக்கும். அறவிட முடியாத கடன்னா கடன் பட்டோர் மீதி வந்து ஆயிரத்தால குறைவடைஞ்சிருக்கும். ஸோ அப்போ ரெண்டையும் கூட்டி டோட்டலாக குறைவடைஞ்சிருக்கும். எவ்வளோ குறைவடைஞ்சிருக்கும்னா வியாபார வருமதியில பத்தாயிரம் ரூபாய் குறைவடைஞ்சிருக்கும். ஓகேவா?
அண்ணா ரெண்டையும் தனித்தனியாக வேண்டியிருக்கு.
ம் அது பரவாயில்ல. நீங்கள் ரெண்டையும் தனித்தனியாக பதிவு செய்ய எப்படி பதிவு செய்வீங்க? பெஸ்ட்டாக ஆரம்பத்தில் ஒன்பதாயிரத்தை கழிச்சிட்டு அதுக்கு பிறகு என்ன செய்வீங்கன்னா வியாபார வருமதியில் ஆயிரத்தை கழிச்சிட்டு அது கீழே பார்த்தீங்கன்னா உரிமையாண்மை என்ன செய்வீங்க? ஆயிரத்தை கழிப்பீங்க. ஓகேவா? ரெண்டு மூணு தான். ஸோ அப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த காசு வந்து இந்த இடத்துல ஓகே. ஆனால் எது தாக்கத்தை ஏற்படுத்தும் போது அறவிட முடியாத கடன். அறவிட முடியாத கடன் நமக்கு தெரியும் நிறுவனத்துக்கு ஒரு செலவாக கருதப்படும். அப்போ செலவு நல்ல இந்த வருமான கூட்டில் பார்த்தீங்கன்னா கீழே செலவுகள் இருக்குது. அப்போ செலவுல பதிவு செய்யப்படும். அறவிட முடியா கடன் எவ்வளோ காணப்படுது? ஆயிரம் காணப்படுது. இதெல்லாம் ஷார்ட்டாக எழுதி இப்பயே பழகிக்கொள்ளுங்க அறவிட முடியாத கடன்லாம். சரி, அடுத்து சொல்றாங்க ஆறாவது பாருங்க, ஒன்று இருபது ஜனவரி இருபதுல சொல்றாங்க மாத கட்டிட வாடகை ரூபாய் பன்னெண்டாயிரம் செலுத்தப்பட்டது. இங்க பாருங்க, டிரெக்டாக மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்கன்னா மாத வாடகைன்னு. ஏன்னா பொதுவாக வாடகைன்னு சொல்லியிருந்தாங்கன்னா அது ஒரு வருடத்துக்கான வாடகையாக இருக்கும். ஏன்னா சொல்லியிருக்காங்க மாதத்துக்கான கட்டிட வாடகை ரூபாய் பன்னெண்டாயிரம் செலுத்தப்படும் சொல்றாங்க. ரூபாய் பன்னெண்டாயிரம் காசாக செலுத்தியிருந்தா நிறுவனத்தோட காசு கண்டிப்பாக குறைவடைஞ்சிருக்கும். எவ்வளோ காசு குறைவடைஞ்சிருக்கும்னா பன்னிரெண்டாயிரம் காசு குறைவடைஞ்சிருக்கும். ஏன்னா காசு குறைவடைகிறதோட என்ன செஞ்சிருக்கணும், நிறுவனத்துடைய உரிமையாண்மை, அதாவது லாபம் லாபம் குறைவடைஞ்சிருக்கும். லாபம் குறைவடைறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா கட்டிட வாடகை பார்த்தீங்கன்னா நிறுவனத்துக்கு ஒரு செலவாக இருக்கும். அப்போ செலவு அதிகரித்து லாபம் என்ன செய்யும், குறைவடையக்கூடியதாக காணப்படும். ஸோ அந்த அறவீடு வாடகை பார்த்தீங்கன்னா நிறுவனத்துக்கான ஒரு செலவாக காணப்படும். அப்போ செலவு நிலை செலவு பதிவு செய்யப்படுற வருமான கூட்டில் வாடகைன்ட்டுன்னு பன்னிரெண்டாயிரம் பதிவு செய்ய போகிறோம். ஓகேவா? அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க ஏழாவது பாருங்க, ஒன்று ரெண்டாயிரத்தி ஒன்று இருபத்தஞ்சில் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு உள்ள கடன் பட்டோர் மீதியானது ரூபாய் ஐயாயிரம் காசு கழிவுடன் கொடுத்து தீர்க்கப்பட்டது. அப்போ ஒன்று ஒன்று இங்கே டேட்டை தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த டேட் போய் பார்க்கணும், எப்போ உள்ள டேட்னு. ஒன்று ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று கடன் கொடுங்க ஒன்று இருபத்தைந்து வராது, என்ன வரும்னு ரெண்டு ரெண்டாவது அட்ஜஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். சரியா? அதை மாற்றிக்கிறோம், ரெண்டாவது வந்துட்டுங்க. ஒன்று ஜனவரி ஒன்று ஒன்று ஜனவரி ஒன்று இல்லை ஜனவரி ஆ சரி ஓகே. என்ன சொல்கிறாங்கன்னா கடன் கொடுத்தோர் மீதினா இந்த மீதியை சொல்கிறாங்க. ஆரம்ப மீதி இருக்குது, அந்த மீதியை சொல்கிறாங்க. கடன் கொடுத்தோர் மீதி எவ்வளோ காணப்படுது? ஐம்பதாயிரம் காணப்படுது. இந்த ஐம்பதாயிரம் மீதியை பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் கழிவு வந்து கொடுத்து தீர்க்க போகிறாங்க. அப்போ ஐயாயிரம் கழிவுனா இது கடன் கொடுத்தோடு சம்மந்தப்பட்டது. கடன் கொடுத்தோடு சம்மந்தப்பட்டதில் பெறப்படுகின்ற கழிவு நம்ம பேர் சொல்லுவோம். என்ன பேர் சொல்லுவோம்? அது பெற்ற கழிவு. பெற்ற கழிவு நிறுவனத்துக்கு என்ன இருக்க போகுது? ஒரு வருமானமாக கருதப்படும். ஸோ இப்போ வருமானம் இல்லை, டிரெக்டாக நம்ம என்ன செய்ய போகுது? உரிமையாண்மை அதிகரிக்க போகுது. எவ்வளோத்தால?
ஐயாயிரம்.
ஐயாயிரத்தில் அதிகரிக்க போகுது. ஸோ உண்மையில நம்ம ஐம்பதாயிரம் காசு தான் கட்டியிருக்கணும். ஐம்பதாயிரம் காசு கொடுக்க வேண்டிய இடத்துல அவங்க சொல்லியிருக்காங்க, நீங்கள் ஐம்பதாயிரம் காசு தர வேணா ஐயாயிரம் நீங்கள் வச்சு கொடுங்க, மீதி காசாக தாங்க. மீதி எவ்வளோ காசாக கொடுத்துருப்போம்? நாற்பத்தையாயிரம். அதே மீதி நம்ம காசாக கொடுத்துருப்போம். அப்போ காசு குறைவடைஞ்சிருக்கும், நாற்பத்தி ஐயாயிரம் குறைவடைஞ்சிருக்கும். அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா நாற்பத்தையாயிரம் ப்ளஸ் ஐயாயிரம் ரெண்டும் கூட்டி உரிமையான நம்ம செலு பொறுப்புக்கு நம்ம செலுத்த வேண்டிய ஐம்பதாயிரம் பார்த்தீங்கன்னா டிரெக்டாக குறைவடைஞ்சிருக்கும். டிரெக்டாக குறைவடைஞ்சிருக்கும். இதில் குறைவடைஞ்சிருக்கும், பொறுப்பில் குறைவடைஞ்சிருக்கும், ஐம்பதாயிரம் குறைவடைஞ்சிருக்கும். சரியா? இதில் பார்த்தீங்கன்னா அந்த பெற்ற கழிவு என்பது வந்து நிறுவனத்துக்கு ஒரு வருமானமாக கருதப்படும். இப்போ வருமானம் இல்லை, ஏனைய வருமானத்தை நம்ம கூட்ட போகிறோம். பெற்ற கழிவுன்றுங்க ஐயாயிரத்தை நம்ம கூட்ட போகிறோம். ஓகேவா? அடுத்து என்ன சொல்கிறாங்க பாருங்க, உரிமையான சொந்த தேவைக்கு பற்று பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் சொல்கிறாங்க. அப்போ இதில் பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணல, பொருள் பற்றா காசு பற்றா எதையும் மென்ஷன் பண்ணாதானே. சும்மா பற்றுன்னு சொல்லி தான் அது காசு பற்றா தான் இருக்கும். அப்போ காசு பற்று பார்த்தீங்கன்னா அந்த சொந்த தேவைக்கு இருக்கிறார் எவ்வளோ எடுக்கிறாருன்னா ஐயாயிரம் ரூபாய் எடுக்கிறாரு. ஸோ அப்போ அந்த ஐயாயிரம் பார்த்தீங்கன்னா காசு குறைவடைய போகுது. ஸோ எட்டாயிரம் பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் பெறுமதியான காசு குறைவடைய போகுது. அதே சந்தர்ப்பம் பார்த்தீங்கன்னா உரிமையாண்மை குறைவடையும். எவ்வளோ தான் குறைவடைய போகுதுன்னா ஐயாயிரத்தில் குறைவடையும். இது நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. இந்த ஐயாயிரம் பார்த்தீங்கன்னா பொருள் பற்றா இருக்கலாம், காசு பற்றா இருக்கலாம். அது வந்து வருமானம் அது லாபமாக நட்டமாக கணிப்பிடுறது வந்து பயன்படுத்த மாட்டாங்க. கிளியராக ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. சரியா? அடுத்து சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது. ஸோ அப்போ இந்த இது பார்த்தீங்கன்னா இதில் தாக்கத்தை ஏற்படுத்தாது இந்த வருமானம் கூட்டல. ஆனால் பொருள் பற்று இருந்தால் கொள்வனவு நம்ம என்ன செஞ்சுக்கணும்? கழிச்சுக்கணும் பொருள் பற்று. சரியா? அடுத்து நான் நானாவித வருமானம் பார்த்தீங்கன்னா ரூபாய் ஆயிரம் காசாக பெறப்பட்ட சொல்கிறாங்க. இப்போ இவருடைய வருமானம் பார்த்தீங்கன்னா காசாக பெறப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. இந்த நீங்கள் நமக்கு நேம் கீழே நினைக்கிறேன். சரியா? வருமானமாக பெற வருமானமாக காசாக பெற்றிருந்தால் அது பேர் பேர் பிரிச்சு உள்ள. சரியா? வருமானத்தை நம்ம பெற்றிருக்கோம். இப்போ வருமானமாக நம்ம பெற்றிருந்தால் நிறுவனத்தை காசாக வந்திருக்கும். நிறுவனத்துக்கு காசாக வந்திருந்தால் கண்டிப்பாக அதிகரிச்சிருக்கும். நிறுவனத்தில் உள்ள காசு அதிகரிச்சிருக்கும். எவ்வளோ அதிகரிச்சிருக்கும்னா ஆயிரத்தில் அதிகரிச்சிருக்கும்.
ஆயிரம்.
அதே சந்தர்ப்பத்தில் பார்த்தீங்கன்னா நிறுவனத்துடைய உரிமையாண்மை அதிகரிச்சிருக்கும். எவ்வளோத்தால? ஆயிரத்தால் அதிகரிச்சிருக்கும். ஸோ இங்கே உரிமையாண்மை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தில் அதிகரிக்குது. பெற்ற வருமானம் இல்லை, வருமானம் அதிகரிச்சிருக்கும். வருமானம் அதிகரிச்சிருந்தா லாபம் என்ன செஞ்சிருக்கும்? அதிகரிச்சிருக்கும். ஸோ லாபம் அதிகரிச்சு நம்ம என்ன செய்ய போறோம்னா ஏனைய வருமானத்தை நம்ம கூட்ட போகிறோம். சம்பள வருமானம் கூட்ட போகிறோம். எவ்வளோ கூட்ட போகிறோம்னா ஆயிரத்தை கூட்ட போகிறோம்.
சரி, அடுத்து லாஸ்ட்டு சொல்கிறாங்க ஜனவரி மாத தளபாடத்திற்கு ரூபாய் மூவாயிரம் பெருமான தேய்வு செய்யப்பட்டது. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா ஜனவரி மாதத்துக்கு இங்கே மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்க, மாதத்துக்கு மென்ஷன் பண்ணாமல் கொடுத்துருந்தாங்கன்னா அது வருடத்துக்காக தான் இருக்கும். அப்போ வருடத்துக்கு இருந்தால் நம்ம என்ன செய்யணும், பன்னெண்டால பிரிச்சுட்டு ஒரு மாதத்துக்கு போட போகிறோம். அப்போ இங்கே மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்க ஒரு மாத ஒரு மாதத்துக்கான வாடகை சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த வாடகை நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, சாரி பெருமான தேய்வு நம்ம என்ன செய்ய போறோம்னா பதிய போகிறோம். பெருமான தேய்வு செஞ்சால் தளபாட ஆதனக்குரிய உபகரணம் கூடுமா குறையுமா?
ரைட்.
குறைவடையும். ஏன் பார்த்தீங்கன்னா தளபாடம் மட்டும் தான் காணப்படுது. அப்போ தளபாடம் குறைவடைய போகுது. எவ்வளோ குறைவடைய போகுதுன்னா மூவாயிரம் குறைவடைய போகுது. ஏன் குறைவடைகிற அதே சந்தர்ப்பத்தில் த பெருமான தேய்வு செஞ்சால் நிறுவனத்துக்கு வருமானமா செலவா?
செலவு.
செலவு இல்லை. செலவு செலவு அதிகரித்தா லாபம் என்ன செய்ய போகுது? குறைவடைய போகுது. மூவாயிரத்தால் குறைவடைய போகுது. சரி, அப்போ இவ்வளோ தான் சொல்லியிருக்காங்க. இப்போ என்ன செய்யணும்னா லாபம் வருமான கூட்டம் நம்ம செய்யணும். இப்போ வருமான கூட்டம் செய்வதற்கு நமக்கு வேறு என்ன இன்ஃபர்மேஷன் தேவைன்னா ஒரே ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும் தேவைப்பட போகுது. என்னது? இறுதி இருப்பு. அப்போ அந்த இறுதி இருப்பை கண்டுபிடிக்கணும். அப்போ இறுதி இருப்பை கண்டுபிடிக்க நம்ம என்ன செய்ய போறோம்னா இது அவ்வளோத்தையும் பெஸ்ட்டாக கூட்ட போகிறோம். கூட்டி இந்த பேலன்ஸை கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ செஞ்சுருக்கீங்களா?
ஓ.
தளபாடு உபகரணத்துடைய பேலன்ஸ் வந்துருக்குது பது நூற்றி பதினேழு.
நூற்றி பதினேழு.
இருப்புண்டு எவ்வளோ?
முப்பது.
முப்பது. இது ஐம்பதா?
ஐம்பது.
ஐம்பது. காசு
காசு மைனஸ் இருபத்தி ரெண்டு.
மைனஸ் இருபத்தி ரெண்டு.
ரெண்டு.
உரிமையாண்மை
நூற்றி எண்பத்தி அஞ்சு.
நூற்றி எண்பத்தி அஞ்சு. பொறுப்பு முப்பது.
முப்பது.
சரியா? இது நீங்கள் சொன்ன ஆன்சர் தான் நான் போட்டிருக்கேன். ஸோ இதை பாருங்கள், சொத்தையும் உரிமையான பொறுப்பையும் கூட்டி பாருங்கள், சமனாக வருதான்னு. சமனாக வந்தால் ஓகே. சரியா? ஸோ அடுத்து பாருங்கள், இதில் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா கூட்டினது செக் பண்ணி பார்த்து எண்பத்தி நூற்றி எண்பத்தி அஞ்சு. இப்போ கூட்டி பாருங்கள், நூற்றி எண்பத்தஞ்சோட முப்பது கூட்டி பார்த்தா இருநூற்றி பதினஞ்சு. ஓகேவா? சொத்தும் பொறுப்புனது சமனாகக்கூடியதாக காணப்படும். சரி, அந்த ப்ளஸ் மைனஸ் ரொம்ப முக்கியம். இந்த இடத்துல பாருங்கள், நான் வரும் லாபம் வந்து பத்தாயிரம் வந்திருக்கும். நான் மைனஸை பதிவு செஞ்சனால இந்த கணக்கு பிழைய இங்கே பிழையாக வந்துச்சு. சரி, அப்போ என்ன செய்ய போகிறோம்னா சரியாக கூட்டிக் கொள்ளுங்க. இப்போ இந்த சொத்துல உள்ள ஒரு இன்ஃபோ இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா பதிவு செய்ய போகிறோம்னா வருமான கூட்டல் பதிவு செய்ய போகிறோம். மாதத்துக்கான வருமான கூட்டல் பாருங்க, இருப்பு காணப்படுது. அப்போ இருப்புல பாருங்க, இறுதி மீதி எவ்வளோ காணப்படுது? முப்பதாயிரம் காணப்படுது. அந்த முப்பதாயிரம் இருப்பு நம்ம என்ன செய்ய போகிறோம்னா கழிக்க போகிறோம். சரியா? இப்போ கண்டுபிடிக்க போகிறோம். விற்பனை ரெண்டையும் கூட்ட போகிறோம். மொத்தம் வரப்போது எவ்வளோ? தொண்ணூறு விற்பனை வரப்போகுது. உட்திருப்பம் இல்லை. ஆரம்ப இருப்பு எவ்வளோ காணப்படுது? எழுபது காணப்படுது. ஸோ அப்போ ஆரம்ப இருப்பு எழுபது நம்ம பதிவு செஞ்சிட்டோம். அது பார்த்தீங்கன்னா கொள்வனை எவ்வளோ காணப்படுது? முப்பத்தி ஐயாயிரம் மட்டும் தான் கொள்வனை காணப்படுது. ஸோ முப்பத்தி ஐயாயிரம் பதிவு செஞ்சிட்டோம். ஸோ ரெண்டையும் கூட்டிங்கன்னா மொத்தம் நூற்றி அஞ்சு வந்திருக்கும். இந்த நூற்றி அஞ்சுலேருந்து என்ன செய்ய போகிறீங்கன்னா வெளித்திருப்பு வந்து அஞ்சு காணப்படுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இறுதி இருப்பு வந்து முப்பது காணப்படுது. மொத்தம் முப்பத்தஞ்சு கழிக்க போகிறீங்க. நூற்றி அஞ்சுலேருந்து முப்பத்தஞ்சு கழிச்சா எவ்வளோ வரப்போகுது? எழுபது வரப்போகுது. அப்போ விற்பனையிலிருந்து விற்பனை கிரயம் எழுபது கழிச்சிங்கன்னா மொத்த லாபம் வந்திருக்கும். எவ்வளோ வந்திருக்கும்? மொத்த லாபம் வந்து இருபது வந்திருக்கும். மொத்த லாபம் இருபத்தோட ஏனைய வருமானம் வந்து ஆறு காணப்படுது. இப்போ ஆறை கூட்டினீங்கன்னா இருபத்தி ஆறு வந்திருக்கும். இருபத்தாறோட ஏனைய செலவுல பார்த்தீங்கன்னா இங்கே பெருமான தேய்வு பதிவு செய்யணும். பெருமான தேய்வுல காணப்படுது. பெருமான தேய்வு வந்து மூவாயிரம் ரூபாய் காணப்படுது. ஸோ இப்போ மூவாயிரம் மூவாயிரம் ப்ளஸ் பன்னெண்டாயிரம் ப்ளஸ் ஒன்று கூட்டினீங்கன்னா பதினாறாயிரம் வரப்போகுது. பதினாறாயிரத்தை கழிச்சிங்கன்னா நிறுவனத்துக்கு லாபம் வந்திருக்கும் எவ்வளோ?
பத்தாயிரம் வந்திருக்கும். நீங்கள் செஞ்சதில் வந்துச்சு பத்தாயிரம்.
ஆ
நீங்கள் செஞ்ச லாபத்தில் பத்தாயிரம் வந்துச்சு முன்ன செஞ்சதில்
ஓ பத்தாயிரம்.
பத்தாயிரம். ஓகேவா? பெரும்பாலும் இதில் செய்ய ட்ரை பண்ணுங்க. ஓகேவா? இதை பாருங்கள், இது அதோட இது விரிவாக இருக்கும். ஸோ விரிவாக இருக்கனால வந்து ஸ்கீமில் எப்படி வரும்னு சொல்ல முடியாதுனே. அப்போ ஸ்கீமில் வந்து நான் வந்து பெரும்பாலும் இந்த மாதிரி தான் செஞ்சிருப்பேன். அந்த மாதிரி செஞ்சிருந்தால் அதுக்கேற்ற மாதிரி இதுக்கு மார்க், இதுக்கு புள்ளி, இதுக்கு இதுக்கு இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புள்ளிகள் வந்து வழங்கக்கூடியதாக காணப்படும். இதுக்கும் கடைசியாக புள்ளிகள் வழங்குவாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி இதிலே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஆனால் ரெண்டுலேயும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போவாங்க. சரியா? எக்ஸாம் செய்யும்போது.